இங்க ஒருத்தர் பிசினஸ்ல எல்லாம் லாஸ் ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. சாகறதுக்கு முன்னாடி இந்தியால இருக்கிற தன்னோட பேலஸ பத்தி சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. இப்ப அவரோட பையன் ஃபேமிலியோட போய் அந்த பேலஸ்ல தங்குறாரு. அந்த ஊர்க்காரங்க அந்த பேலஸ் இருக்கிற பக்கம் வரதுக்கே பயப்படுறாங்க, அதுக்குள்ள ஏதோ ஆவி இருக்கு அப்படின்னு. அந்த பேலஸ்க்கு போனதுல இருந்து அந்த வீட்டுல இருக்கிற குழந்தை விசித்திரமா பண்ண ஆரம்பிக்குது. அதே நேரம் அந்த பிசினஸ் மேனோட ஒய்ஃபும் மர்மமா இறந்து போயிடுறாங்க. இப்ப அந்த குழந்தையோட அப்பா அந்த குழந்தைக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அதை ஓட்டுறதுக்காக ஆளுங்களை கூட்டிட்டு வராரு. அந்த பேய் ஓட்டுறவங்க அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உண்மையா பேய் பிடிச்சிருக்கிறது அவரோட ஒய்ஃபுக்கு தானு. அவர் ஒய்ஃபோட உடம்புல இருக்கிற பேய பேய் ஓட்டு வந்தவங்க விரட்டிட்டு தான் நினைக்கிறப்ப மறுபடியும் அந்த பேய் வந்து அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கொன்னுடுது. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அந்த அரண்மனையை பத்தி படிச்ச ஒரு பொண்ணு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றா, அந்த அரண்மனைக்குள்ள பொக்கிஷம் இருக்கு அப்படின்னு. அவளோட ஃப்ரெண்டு பேய ஓட்டுறதுல ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட். இப்ப அந்த பொண்ணு அவனை கன்வின்ஸ் பண்ணி அந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு போகிறா. அங்க போனது அவன் அந்த அரண்மனையை பத்தி பக்கத்துல இருக்க ஒருத்தன் கிட்ட விசாரிக்கிறான். சுதந்திரத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் ஒரு இந்திய பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த அரண்மனையில தான் தங்கியிருந்தான். ஒரு நாள் அந்த பொண்ணு நகைக்கு ஆசைப்பட்டு அந்த வெள்ளைக்காரனை குத்திட்டா. அவன் சாகறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை கொன்னுட்டான். அந்த பொண்ணோட ஆவிதான் அந்த அரண்மனையில சுத்திட்டு இருக்குன்னு அவர் சொல்றாரு. அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தவனுக்கு பேய் பிடிச்சிடுது. இது என்னோட தப்பு தான், அதனால எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு அவ சொல்றா. இதுக்கு முன்னாடி இங்க இருந்த குடும்பத்துல ஒரு சின்ன பொண்ணு மட்டும் உயிர் தப்பிச்சிருப்பா. அந்த சின்ன பொண்ணு தான் இவ. ஏன்னா இவனை கூட்டிட்டு வந்து இந்த பேயை ஓட்டிட்டா அந்த வீட்டுல அவ இருக்கலாம்னு நினைச்சுதான் அவன் கிட்ட பொய் சொல்லி கூட்டிட்டு வந்திருப்பா. ஆனா அவனுக்கோ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி பேய் விரட்டுறதுக்காக இந்த வீட்டுல வந்தது இவனோட அப்பா தான். அப்ப பேயை விரட்டுறப்ப அவர் இறந்து போயிருப்பாரு. அதனால அவரோட கடமையை முடிக்க தான் அவன் வந்திருப்பான். இவனோட அறிவை யூஸ் பண்ணி அந்த வீட்டுல இருக்கிற பேயை இவன் விரட்டிடுறான். இவங்க அந்த வீட்டை விட்டு கிளம்புறப்ப அந்த அரண்மனையை பத்தின கதையை சொன்னவன் வந்து இவனை பார்த்து சிரிக்கிறான். வெள்ளைக்காரங்க கிட்ட இவன் சிப்பாயா இருந்திருப்பான். இவனோட பழைய போட்டோவை அந்த அரண்மனைக்குள்ள அந்த பேய் ஓட்டுறவன் ஏற்கனவே பார்த்திருப்பான். அப்போ திடீர்னு அந்த வீட்டோட கேட்டு க்ளோஸ் ஆகிடுது.